அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அவிட்ட நட்சத்திரம். ஒவ்வொரு நாளும் அந்த நாளுக்கு என்ன சிறப்பு, இப்படி வாழ்நாள் முழுக்க நம்ம கேட்குறோம். ஒவ்வொரு நாளுக்கும் எத்தனை சிறப்பு பாருங்க. அன்னைக்கு ஒரு நட்சத்திர சிறப்பு, திதி சிறப்பு, இல்லாட்டி மகான்களுடைய அவதார தினமாக இருக்குது, இல்லாட்டி ஏதாவது ஒரு கோயிலில் ஒரு அருமையான உற்சவம், அந்த கோயில் பேர் காதில் விழுந்தா கூட நமக்கு போதுமே. பகவான் நம்ம காது வழியாக கேட்டாலே உள்ள நுழைஞ்சிடறானாம். ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்கிறாரு, பகவானே இந்த உலகமெல்லாம் உன்கிட்ட இருக்கு, ஆனா நீ என் காது வழியா உள்ள புந்து என் மனசுல வந்து உட்கார்ந்துட்டியே அப்படிங்கிறார். புவியும் இருவிசும்பும் நின்னகத்த நீ என் செவி வழி புகுந்து சிந்தைதனில் நின்றாய் அப்படின்னுட்டு அவர் சொல்றார். அப்படி ஒரு நாளுக்குரிய பஞ்சாங்கம் படிக்கிறோம் இல்லையா, அந்த நாளுடைய விசேஷத்தை சொல்றோம் இல்லையா. பஞ்சாங்கத்தில் என்ன சொல்றோம், என்ன திதி வாரம் தான் சொல்றோம். ஆனால் இங்கே காலையில் ஏந்திரிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இன்னைக்கு என்ன கிழமை, அன்னைக்கு என்ன விசேஷம், எந்த கோயிலில் என்ன விசேஷம், இப்படி கேட்குறத ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அது எவ்வளோ பெரிய சிரேயஸை தரும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, அவிட்ட நட்சத்திரம், சதாசிவாஷ்டமி. அஷ்டமியிலேயே சதாசிவனுடைய அஷ்டமி. கொப்புடை அம்மனை பற்றி நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம். அந்த வைகாசி விழாவில் நாளைக்கு தேர் விழா, ஊரெல்லாம் குதூகலமாக இருக்கக்கூடிய விழா. வைணவத்தில் அகோபிலம் இருபத்தி ஏழாவது பட்டம், அழகிய சிங்கர்கள் என்று அவர்களுக்கு திருநாமம். பார்த்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி நரசிம்மன் மாலோலன் என்று சொல்லக்கூடிய அந்த நரசிம்ம மூர்த்தியைத்தான் அவர்கள் பூஜை செய்வார்கள். அந்த அகோபிலம் இருபத்தி ஏழாவது பட்டம், அந்த அழகிய சிங்கர்னுடைய அவதார தினம். நாளைக்கு சுவாமி வேலையில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் நாம தங்கப்பூ மாலை முருகன் சூடிக்கொண்டு காட்சி தருவார். திருத்தணியில் முருகனுக்கு பாலாபிஷேகம். இப்படி பலவிதமான விஷயங்களெல்லாம் நாளைக்கு இருக்கு. இந்த சதாசிவாஷ்டமி என்கிறது என்ன விசேஷம்னு பார்க்கணும். காலபைரவருக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த திதி தேய்பிறை அஷ்டமி. இந்த நாட்களிலே காலையிலே சிவபெருமானையும் மாலையில் சூரிய அஸ்தமன காலத்தில் பைரவரையும் தரிசனம் செய்து வழிபட வேண்டும். ஒவ்வொரு மாதத்தில் வரும் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்தந்த தேய்பிறை அஷ்டமிக்கு ஒரு பலன் உண்டு. அதில் வைகாசி மாதம் இல்லையா, இந்த வைகாசி மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி தான் சதாசிவாஷ்டமியாக கடைபிடிக்கப்படுகிறது. நம்ம காலபைரவர், தட்சிணாமூர்த்தி இவர்களையெல்லாம் வணங்க வேண்டிய நல்ல நாள். இந்த பைரவர் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் சனியின் குருவாக கருதப்படுகிறார். எனவேதான் பைரவரை வழிபடுவதன் மூலமாக இந்த சனி தோஷ தொல்லைகள்னு சொல்கிறோம் இல்லையா, அஷ்டம சனி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நல்லா இருக்காது. இப்போ கடகராசி பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் சனிங்கிறோம். இப்படியெல்லாம் இருக்குது இல்லையா. அர்த்த அஷ்டம சனி அப்படின்னுட்டு சில பேருக்கு சொல்கிறாங்க. இப்போ விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா அர்த்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்கிறாங்க.
சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்ட சனின்னு சொல்கிறாங்க. சில பேருக்கு சனி திசையே நடந்துக்கிட்டு இருக்கும். இப்படியெல்லாம் சனியினுடைய தொல்லைகள் இருந்தால் இந்த கால பைரவரை தரிசனம் செய்வதன் மூலமாக அந்த சனியினுடைய சங்கட பலன்களை எல்லாம் நம்ம தவிர்த்து விடலாம். அந்த கெடுபலன்களை எல்லாம் குறைப்பது மட்டும் கிடையாது, நற்பலன்களாக மாற்றிக்கொள்ளலாம் இந்த வழிபாட்டினாலே. அன்றைய தினம் மாலையிலே விளக்கேற்றி வைத்து பைரவரை வழிபட வேண்டும். அதன் மூலமாக நோய்கள் நீங்கும். இந்த ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய ரிண விரோதி இல்லையா, பகைஸ்தானம், அதுக்கப்புறம் நோய் ஸ்தானம், இது எல்லாம் நீங்கிடும். கடன் நீங்கும், நோய் நீங்கும், பகை நீங்கும், இது மூன்றும் நீங்கிவிடும். இப்போ இந்த மாலையிலே ஒரு அருமையான ஒரு தேவாரம், ஏழாம் திருமுறையிலே சுந்தரர் பாடிய தேவாரம். இந்த சுந்தரர் பாடிய தேவாரம் எந்த கோயிலுக்கானது என்று சொன்னால் திருப்புன்கூர் என்னட்டு ஒரு தலம் இருக்கு. அந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா பல மகான்கள், சம்பந்தர் பாடியிருக்கிறாரு, அப்பர் பாடியிருக்கிறாரு, சுந்தரர் பாடியிருக்கிறாரு, ஏயர்கோன் கலிக்காம நாயனார் அவருடைய ரொம்ப முக்கியமான ஒரு தலம், கபிலதேவ நாயனருடைய தலம், பட்டினத்தார் அந்த தலத்துக்கு வந்திருக்கிறாரு, நம்பியாண்டார் நம்பி அந்த தலத்துக்கு வந்திருக்கிறாரு, சேக்கிழார் பெருமான் வந்திருக்கிறாரு, வியாகிரபாதர் அந்த தலத்துக்கு வந்திருக்கிறாரு, சந்திர சூரியர்கள் எல்லாம் அந்த இடத்திலே வந்து இறைவனை வணங்கி இருக்கின்றார்கள். சிவலோகநாதன் அப்படின்னுட்டு பேரு, அம்பாளுக்கு சவுந்தர நாயகின்னு பேர். அங்கே ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்தை யார் வெட்டினது தெரியுமா? அந்த குளத்தை வெட்டினவர் யாருன்னு சொன்னா நந்தனார் வெட்டினார். நந்தனாருடைய அவதாரத்தலம் ஆதனூர்னுட்டு பக்கத்திலே அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு. அந்த நந்தனார் குளம் வெட்டும் போது, எப்பா எனக்கு வந்து தானா நான் மட்டும் எப்படி குளம் வெட்டுறது, எனக்கு யாராவது ஆளை அனுப்பி வைக்கக்கூடாதா அப்படின்னுட்டு சிவபெருமான் கிட்ட கேட்டவொடனே, ஒரு பொது காரியம் நல்ல காரியம் செய்யும் பொழுது இறைவனே உதவுவான் என்பதற்கு ஒரு அடையாளம் இது. உடனே அவர் என்ன பண்ணாராம், சாதாரணமான ஆளை அனுப்பல, அவர் தன்னுடைய புத்திரரான கணபதி விநாயக பெருமானே அனுப்புனாராம். அந்த விநாயக பெருமானுடைய உதவியுடன் அந்த தீர்த்த குளம் வெட்டப்பட்டதாலே அதற்கு விநாயகர் குளம், கணபதி தீர்த்தம் அப்படின்னுட்டு பேர். அந்த விநாயகருக்கு குளம் வெட்டிய விநாயகர்னு பேர். அந்த விநாயகருக்கு என்ன பேர்? குளம் வெட்டிய விநாயகர். அங்கே இருக்கிற சோமாஸ்கந்தர் ரொம்ப பெரிய திருமேனி, அற்புதமான திருமேனி. இந்த இடத்துல இந்த சுந்தரர் பாடுறார் பாருங்க, ரொம்ப அருமையான பாட்டு. என்ன சொல்றார் அவரு, அந்த கருத்து பாருங்க. எப்பா மார்க்கண்டேயன் வந்து உன் காலில் விழுந்தான், மார்க்கண்டேயனை காப்பாற்றணுங்கிறதுக்காக யமனை ஒரே அடியை அடித்து அவனை தூக்கி போட்ட, அதை நினச்சிக்கிட்டு நானும் உன்கிட்ட வந்தேன். எப்படி நீ மார்க்கண்டேயனை காப்பாற்றியது போல் என்னுடைய தந்தையான நீ எனக்கு அந்த யமபடர்களெல்லாம் வந்து என்னை வலிய இழுக்கின்ற பொழுது டே டே அவனை ஒன்றும் பண்ணாத, அவன் ஏன் ஆள் அப்படின்னு சொல்லி இது அப்படியே பாட்டில் சொல்றாரு. என்னடியான் விலக்கு, என்னுடைய அடியவன் அவனை தொடாதே என்று சிந்தையால் வந்து உன் திருவடி அடைந்தேன் அப்படிங்கிறார் இல்லையா? அந்த பாடலை பாடினால் விளக்கேற்றி வைத்து யமபயம் நீங்கும், மனத்துயரம் போகும். பாட்டை பார்க்கலாமா? அந்த நாள் அன்புன் அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக வந்த காலந்தன் ஆருயிரதனை வவ்வினாய்க்கு உந்தன் வன்மை கண்டு அடியேன் எந்தை நீ எனை நமன் தமர் இவன் மற்ற என்னடியான் விலக்குஞ் சிந்தையால் வந்து உன் திருவடியடைந்தேன். செழும்பொழில் திருப்புன்கூர் உளானே, திருப்புன்கூரிலே இருப்பவனே, செழும்பொழில் அழகான பொழில்கள் சூழ்ந்த திருப்புன்கூரில் உளானே, நான் அந்த நாளன் உன் அடைக்கலம் புகுது அவனை காப்பது காரணமாக வந்த காலந்தன் ஆருயிரதனை வல்வினாய்க்கு. க மரணத்துக்கு மரணம், அந்த காலனுக்கு மரணத்தை தந்து அந்த வலிமையை நான் கண்டுதான் உன்னிடத்திலே வந்தேன். எந்தை நீ என்னை நமன் தமர், நமனுடைய யமனுடைய அடியார்கள், அந்த யமப்படர்கள் இல்லையா, வந்து இழுக்கின்ற பொழுது மற்ற என்னடியான் விலக்கு, நீ நகர்ந்து போய் என்னடியான் தொடாதே அப்படி என்று சிந்தையால் வந்து உன் திருவடி அடைந்தேன். அப்படி காப்பாற்றுவாய் என்று வந்து உன்னுடைய திருவடியை அடைந்தேன். அழகான பொழில்கள் சூழ்ந்த திருப்புன்கூர் உளானே. நந்தனாருக்காக நந்தி விலகிய தலம் அந்த தலம். இன்றும் அந்த விலகிய நந்தியை பார்க்கலாம். நாளைக்கு வந்து காலையில் சிவபெருமானை வணங்க வேண்டும், மாலையிலே பைரவரை வணங்க வேண்டும் என்பதனாலே இந்த அற்புதமான சுந்தரருடைய தேவாரத்தை சொல்லி நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு சகல சவுந்தரமும் கிடைக்கும், சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும்.